ரீனல் ஃபெயிலியர், சிறுநீரக செயலிழப்பு இருந்தா நிறைய பேர் டயாலிசிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்நாள் வந்து ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பயந்துட்டு இருப்பீங்க. பயப்பட வேண்டாம். ரெண்டு டிப்ஸ் தான். ஒன்று சுரக்கா பாட்டில் கார்டும்பாங்க, இன்னொன்று வந்து பூளப்பூ, பொங்கலுக்கு காப்பு கட்டுறதுக்காக வைக்கிறீங்க இல்லையா, பூளப்பூ அல்லது சிறுபீளைம்பாங்க. இந்த ரெண்டையும் என்ன பண்ணுங்க, சுரக்காய நீங்க தயிர் பச்சடி மாதிரி போட்டு காலையில மாலையில ரெண்டு வேளை கொடுக்கலாம். அல்லது சுரக்காயை ஜூஸ் போட்டு காலையில வெறும் வயிற்றுல ஒரு இரநூறுல இருந்து முந்நூறு எம்எல் அதை மிக்சியில போட்டு அரைச்சு அதை வடிகட்டி காலையில ஒரு இரநூறுல இருந்து முந்நூறு எம்எல், மாலையில அதே மாதிரி இரநூறுல இருந்து முந்நூறு எம்எல் கொடுங்க. இந்த சிறுபிள்ளை இருக்கு இல்லையா, பூளப்பூ, அதை வந்து என்ன பண்ணுங்க, நீங்களே தயாரிக்கலாம் அல்லது கடைகளில் வாங்கி முப்பது கிராம் முப்பது கிராம் அதாவது மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துங்க. அரை லிட்டர் தண்ணியில ஊற வைங்க. இரவே ஊற வச்சு காலையில அதை என்ன பண்ணுங்க, அடுப்புல வச்சு சிம்ல வைங்க. சிம்ல வச்சு அந்த ஐநூறு எம்எல் வந்து நூறு மில்லியா சுண்ட காய்ச்சணும். நூறு மில்லி ஆன பிறகு அதை வடிகட்டி காலையில ஒரு வேளை, அதே போல மாலையில கொடுக்கறதுக்கு காலையிலேயே ஊற வச்சிருங்க. முப்பது கிராம் சிறுபீளை சூரணம், அரை லிட்டர் தண்ணி, அதை வந்து சிம்ல வச்சு நூறு மில்லியா சுண்ட காய்ச்சி வடிகட்டி காலையில மாலையில ஒரு நேரம், அதாவது காலையில மாலையில இந்த ரெண்டுல சுரக்கா ஜூஸ், சுரக்கா தயிர் பச்சடி அல்லது சிறுபீளை, இந்த ரெண்டும் என்ன பண்ணுங்க, இடைவெளி விட்டு காலையில வெறும் வயிற்றுல சுரக்காய் கொடுத்தீங்கன்னா பதினோரு மணிக்கு சிறுபீளை கஷாயம் கொடுங்க. அல்லது சிறுபீளை கஷாயம் மார்னிங் வெறும் வயிற்றுல கொடுத்தீங்கன்னு சொன்னா பதினோரு மணிக்கு சுரக்காய் ஜூஸ். மாலையில அதே மாதிரி என்ன பண்ணுங்க, ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் அல்லது மூன்று மணி நேரம் இடைவெளி விட்டு இந்த ரெண்டையும் நீங்க தொடர்ந்து கொடுத்து பாருங்க. டயாலிசிஸோட இதையும் கொடுக்கலாம். இல்ல டயாலிசிஸ் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மருத்துவர் ஆலோசனையோடு இந்த ரெண்டையும் நீங்க ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்.